ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எங்கள் வீட்டில் உள்ள விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு அபிஷேகம் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் அவர் திருநீர் அபிஷேகம் பண்றாங்க பாருங்க. ஆனால் அபிஷேகம் அவங்க வருஷப்படி தான் பண்ணாங்க. நாங்கள் வீடியோ எடிட் பண்ணும்போது கொஞ்சம் மாற்றி மாற்றி பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபர்ஸ்ட் திருநீர் அபிஷேகம் பண்ணிட்டு அப்புறம் நீர் அபிஷேகம், தண்ணியால ஜலத்தால அபிஷேகம் பண்றாங்க. அதுக்கப்புறம் பாருங்க நல்லெண்ணெய் எண்ணெய் அபிஷேகம், அதாவது எண்ணெய் காப்பு சாத்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க சூப்பரா இருக்கு. ரொம்ப பொறுமையா பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்ப நம்ம வந்து அவசர அவசரமா பண்ணுவாங்க, ஆனா வந்து சில பேர் வந்து அவசர அவசரமா பண்ணுவாங்க. ஆனா இவங்க வந்தவங்க ரொம்ப பொறுமையா நம்ம மனசுக்கு திருப்தியா நிம்மதியா பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இருக்கிறதுலே கிரேட். அடுத்தது பாருங்க பால் அபிஷேகம். இப்போ பால் அபிஷேகம் ஆனதுக்கு அப்புறம் நாங்க சொன்னோம், பக்கத்திலே முருகர் வச்சிருக்கோம், வேல் வச்சிருக்கோம், அவருக்கும் பண்ணிருங்க பாலமுருகருக்கும் சொன்னோம். உடனே பண்ணிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க அதோ எங்க பாலமுருகருக்கும் அபிஷேகம் ஆகுது. எங்களுக்கு ரொம்ப மனசு நிம்மதியா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ எங்களால முடிஞ்சதை நாங்க வாங்கி சாமிக்கு தந்தோம். அவங்க நல்லா பண்ணுனாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தயிர் அபிஷேகம் பாருங்க, சூப்பரா இருக்கா? தயிர் நல்லா வீட்டிலே பால் வாங்கி பெற போட்டு வச்சிருந்து அதுதான் அபிஷேகத்துக்கு கொடுத்தோம். கடையில எல்லாம் வாங்கல நாங்க. இப்ப தயிர் அபிஷேகம் முடிஞ்சிருச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும். அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்க வஸ்திரம் எல்லாம் எடுத்து வந்து கொடுத்தோம், பூவெல்லாம் வாங்கி கொடுத்தோம். அருகம்புல்லு நாங்க எங்க வீட்டிலே இருந்ததுல பறிச்சு மாலை கட்டி கொடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்க பாருங்க சூப்பரா அந்த அலங்காரம், அந்த துண்டு பிள்ளையாருக்கு ரொம்ப அருமையா அன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாருங்க. இப்ப விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அந்த மாதிரி நம்ம சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட கஷ்டங்கள் எது இருந்தாலும் கண்டிப்பா நிறைவேறிடும் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சா எல்லாருமே அந்த அன்னைக்கு விரதம் இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது உப்பு இல்லாம சாப்பிடலாம். இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் முடிச்சு அர்ச்சனை பண்ணி அலங்காரம் பண்ணி அர்ச்சனை பண்ணி தீபம் காமிச்சிட்டாங்க பாருங்க. சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எங்க விநாயகர் ரொம்ப சக்தியுள்ள விநாயகர், எங்க முருகரும் ரொம்ப சக்தியுள்ள பாலமுருகர். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.